தமிழக முதல்வரின் காலை உணவு விரிவாக்க திட்டத்தை தி. மு. க. நகர செயலாளர் ரா. முருகன் தொடங்கி வைத்து மாணவர்களுக்கு உணவு வழங்கினார். சேத்துப்பட்டு பேரூராட்சியில் உள்ள அரசு நிதியுதவி பெறும் புனித ஜான் போஸ்கோ, டொமினிக் சாவியோ, கிருஷ்ணா ஆகிய மூன்று தொடக்கப் பள்ளிகளில் தமிழக முதல்வரின் காலை உணவு விரிவாக்க திட்ட தொடக்க நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சேத்துப்பட்டு தி. மு. க. நகர செயலாளர் ரா. முருகன் கலந்து கொண்டு காலை உணவு திட்டத்தை தொடங்கி வைத்து மாணவர்களுக்கு உணவு வழங்கினார். இதில் பி. டி. ஓ.,க்கள் மோகனசுந்தரம், வேலு, வட்டார தொடக்கக்கல்வி அலுவலர் கமலக்கண்ணன், வட்டார வள மைய மேற்பார்வையாளர் தங்கராசி, ஒன்றிய செயலாளர் எழில்மாறன், பங்குத்தந்தை ஜான்ராபர்ட், நகர அவைத்தலைவர் கருணாநிதி, நகர துணைச் செயலாளர்கள் ஜெயந்தி ராமகிருஷ்ணன், குட்டி என்ற தண்டபாணி, மாவட்ட இலக்கிய அணி தலைவர் சேகர், முன்னாள் துணைத்தலைவர் ரா. தினகரன், முன்னாள் மாவட்ட பிரதிநிதிகள் சிவாஜி, ராமு, மாவட்ட பிரதிநிதி கோதண்டம், முன்னாள் இளைஞர் அணி இளங்கோவன், பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள் கதிரவன், மங்களம் ரமேஷ், ரமேஷ் ஏழுமலை, சுகுமார், அமுதா ரமேஷ், பெருமாள் ஞானசுந்தரி, பள்ளி தலைமையாசிரியர்கள் ஈவாள், பிரமிளா, காளிதாஸ் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
சேத்துப்பட்டு புனித ஜான் போஸ்கோ நிதியுதவி தொடக்கப்பள்ளிக்கு இன்றைய நாளிலே முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தை என் பள்ளிக்கு தொடங்கி வைக்கின்ற முதலமைச்சர் அவர்களுக்கும், அவரின் சார்பாக வருகின்ற வந்துள்ள வருகை தந்துள்ள ஒவ்வொரு அதிகாரிகளுக்கும், எம் சேர்மன் ஐயா அவர்களுக்கும், அனைவருக்கும் எங்களது நன்றியை என் பள்ளியின் சார்பாக தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
புனித ஜான் போஸ்கோ நிதியுதவி தொடக்க பள்ளி, சேத்துப்பட்டு. இன்று காலை உணவை தொடங்கி வைத்த முதலமைச்சர் ஐயாவுக்கு மாணவர் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.